அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான வளர்பிறை ஏகாதசி பெருமாள் வழிபாடு, மிக எளிமையான வழிபாடு சொல்ல போகிறேன். ஆன்மீக பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்குதா? கண்டிப்பாக இந்த ஆடியோவை கேட்டு அதை போல செய்யுங்கள். நிச்சயமாக பெருமாளின் அருளும் லக்ஷ்மி தாயாரின் அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, கவலையும் குப்பையும் ஒன்றுதான். கவலையும் குப்பையும் ஒன்றுதான். நம்மை கேட்காமலேயே நம்மிடம் வந்து சேர்ந்துவிடும். ஆனால் நாம அகற்றாமல் அவை நம்மை விட்டு வெளியேறாது. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வளர்பிறை ஏகாதசி வழிபாடு செய்ய வேண்டிய நாள் 20/3/2024, பங்குனி 7, புதன்கிழமை. புதன்கிழமை வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷமானது. நான் சொல்ற இந்த எளிமையான வழிபாடை அனைவரும் செய்யுங்கள். உங்க வீட்டில் சால கிராமக்கள், வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சோவிகள், சிப்பிகள், மகாலட்சுமி சிலை அல்லது பெருமாள் சிலை அல்லது சுதர்சன சங்கு சக்கரம் அல்லது பிள்ளையார் சங்கு, இப்படி எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் சரி, மகாமேரு ஸ்படிகமேரு உள்பட எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் அதற்கு துளசி தீர்த்த அபிஷேகம் செய்வது அற்புதமான நல்ல பலன்களை தரும். நான் சொன்ன ஆன்மீக பொருட்களுக்கு என்னைக்கு செய்யணும்? மார்ச் 20ஆம் தேதி செய்யணும். எந்த நேரத்தில் இதை செய்யணும், வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அன்பானவர்களே, இந்த ஆன்மீக பொருட்கள், நான் மேற்சொன்ன ஆன்மீக பொருட்கள் இல்லைன்னா பரவாயில்ல, வழிபாடு மட்டுமாவது செய்யுங்கள். வழிபாடு செய்ய, அபிஷேகம் செய்ய உகந்த நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை 6 மணி முதல் 7:30க்குள்ள செய்யலாம், அல்லது காலை 9:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள்ள செய்யலாம், அல்லது மாலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்கள் நாட்டில் இந்த நேரப்படி நீங்கள் பூஜை செய்யுங்கள். என்ன செய்யணும்? நான் சொன்ன ஆன்மீக பொருட்களுக்கு துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து விடுங்கள். பெருமாளுக்கு ஏதேனும் இனிப்புகள் மற்றும் நெய்வேத்தியம், உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெருமாள் படத்திற்கு நான் சொன்ன ஆன்மீக பொருளுக்கு துளசி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். துளசி மாலை அணிவித்து ஓம் வாசுதேவாய நமக என்று 108 முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்தோ நின்றோ மந்திரத்தை சொல்லி நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். தீபம், நெய் தீபம் ஏற்ற வேண்டும் ஒற்றைப்படை கணக்கில். ரொம்ப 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 எளிமையான ஒரு வழிபாடு.
ஓம் வாசுதேவாய நமக அப்படின்னு 108 முறை சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் மனதிற்குள் சொன்னாலும் சரி, சத்தமாக சொன்னாலும் சரி, அது உங்களது சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாற்றி பெருமாளை வளர்பிறை ஏகாதசி திதியில வழிபாடு செய்யுங்க. உங்ககிட்ட எந்த ஆன்மீக பொருள் இல்லைனாலும் பரவாயில்ல, தீபம் மட்டும் ஏற்றி இந்த நெய்வேத்தியத்தை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. எல்லா நல்லதும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வ வளம் சேரும், பணவரவு அதிகரிக்கும், பணவசியம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வளர்பிறை ஏகாதசி திதி அன்று நமது அன்னசேவா குழு சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெறுள்ளது. இந்த அன்னதானத்தில் நீங்களும் பங்கெடுக்க டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மேலும் 48 நாட்கள் பணவசிய தவம், எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் செய்யக்கூடிய பணவசிய தவத்திற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வாஸ்து சாஸ்திர பயிற்சி, வீட்டில் எந்த பொருளை எப்படி வைக்கணும், எங்கே வைக்கணும் என்பதை சொல்லித்தரும் 60 வாஸ்து குறிப்புகள் அடங்கிய வாட்ஸ்அப் பயிற்சிக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 2024ஆம் வருடத்தின் சித்திரை மாத லக்ஷ்மி குபேர வசிய பயிற்சிக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. விருப்பமெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.